தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு, விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு. ஓட்டப்பிடாரம் மக்களுக்கு, மக்களுக்கு, பசுமந்தனை மக்களுக்கு மக்களுக்கு நிவாரணம் வழங்கு, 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 நிவாரணம் வழங்கு. மக்காச்சோள பாதிப்பால், மக்காச்சோள பாதிப்பால், உளுந்து பாதிப்பால், உளுந்து பாதிப்பால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, உடனடியாக நிவாரணம் வழங்கு, உடனடியாக நிவாரணம் வழங்கு.
மனு தானே கொடுக்க வந்திருக்கோம்.
நான் ரோட்டில் தான் நிற்கணும்னு சொல்றேன்.
இல்ல, மனு தானே கொடுக்க வந்திருக்கோம்.
ரோட்டில் நிற்கணும், அவ்வளோதான்.
ரோட்ல நிக்கலையே, நாங்க ரோட்ல இல்லம்மா.
ரோட்ல நிக்கல, ரோட்ல நிக்கல. என்ன சொல்றீங்க?
இல்லை, ரோட்டில் நின்று யாரு
அப்ப அப்ப இது ரோடா? இல்ல ரோடா இது? இது என்னங்க நீங்க இது பண்ணிருக்கீங்க?
என்ன என்ன மனு கொடுக்கணும்னு சொல்லு, நான் மனு கொடுக்க சொன்னேன்.
ஒரு மனு கொடுக்க வந்தா கொடுக்க கூடாதுன்னா இருக்கு.
சார், நாங்க என்ன மறியல் பண்ண
சார்,
ஓரமாக தான் நின்று.
சார் மறியல் பண்ணோமா முற்றுகைப்பட பண்ணோமா?
நாங்க மறியல உட்கார்ந்துருக்கோமா? நாங்க ரோட்ல மறியலா பண்றோம்?
நீங்க தான் பிரச்சனை வளர்க்கீங்க, நீங்க தான் பிரச்சனை வளர்த்துட்டு இருக்கீங்க.
இல்ல, நாங்க ரோட்ல மறியல் பண்றோமா சொல்லுங்க. நான் சார் சார் நீங்க சொல்லுங்க, கேட்க பாருங்க.
சொல்லுங்க, ஒண்ணுமே செய்யல, நீங்க பிரச்சனை வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கு என்னங்க இருக்கு?
ஆமா, நாங்க அந்த மண்ணுக்காக உயிரை கொடுக்குற ஆளு, சும்மா வெறுமனே கிடையாது.
ஆ, உங்களுக்கு சேர்த்து தான் நாங்க போராடிட்டு இருக்கோம்.
ஆமா, எல்லாம் மாவட்ட பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு வந்திருக்கோம். ஒரு அஞ்சு பேர் போவோம். ஆமா, உள்ள போவோம். சரி, கட்டு வந்திருக்கோம். போட்டு சாதனை கிடையாது. வாங்க, விரிவு தம்பி. ரைட்டு. மாவட்டம் ஓட்டப்பிடாரம், பசுவந்தனை, கீழமுடிமன், பரிவெள்ளக்கோட்டை, இளவேலங்கால், மணியாச்சி போன்ற நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் மக்காச்சோளம், உளுந்து, பாசி, கம்பு போன்ற பயிர்களை சுமார் மூவாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் அங்குள்ள விவசாயிகள் பயிரிட்டார்கள். தற்போது அறுவடை காலத்தில் பயிர்கள் எல்லாம் நாசமாகிக் கொண்டிருக்கிறது. புழுக்கள் நிறைந்து பயிர்களெல்லாம் வாடிவிட்டது. அது மட்டுமல்ல, வடகிழக்கு பருவமழை தவறி பெய்த காரணத்தினால் பயிர்களெல்லாம் நீரில் மூழ்கி நாசமாகிவிட்டது. இதனால் விவசாயிகள் மிகவும் பாதிப்படைந்து கொதிப்படைந்துள்ளார்கள். பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தலா ஒரு ஏக்கருக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுத்தால்தான் விவசாயிகளை பாதுகாக்க முடியும். நாட்டின் முதுகெலும்பாக கருதப்படுகின்ற விவசாயம் நாட்டிற்கு முக்கியமாக தேவை. ஆனால் அந்த விவசாயமே இன்று பாதிக்கப்பட்டிருக்கின்ற பொழுது இந்த அரசு யாருக்காக இயங்குகிறது என்பதுதான் கேள்விக்குறி. விவசாய நிலங்கள் அழிக்கப்பட்டு தொடர்ந்து கொண்டே இருந்தால் ஓட்டப்பிடாரம் பகுதி மட்டுமல்ல, தூத்துக்குடி முழுவதுமே காத்தாடி நிலையங்களாக பரவி வருகிறது. விவசாயங்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது விவசாயிகள் கண்ணீர் மல்க முறையிடுகிறார்கள். ஆனால் அரசாங்கம் முறையான நிவாரணம் வழங்குவது என்பது அங்குள்ள விவசாய குற்றச்சாட்டாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசு உடனடியாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளை கண்டறிந்து ஆய்ந்து ஆராய்ந்து உடனடியாக ஏக்கருக்கு ஒரு லட்சம் ரூபாய் கண்டிப்பாக வழங்க வேண்டும் என்பதை தமிழர் விடுதலை கட்சி மற்றும் தோழமைப்புகள் சார்பாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரகத்தை நோக்கி வந்திருக்கிறோம். அவருடைய மனுக்கள் வழங்கியிருக்கிறோம். நிவாரணம் உடனடியாக வழங்கப்படவில்லை என்று சொன்னால் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரகத்தை முற்றுகையிடும் என்பதை இதன் மூலம் நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
யாருன்னா?
சேமா சந்தன்ராஜ் பாண்டியன், தமிழர் விடியல் கட்சி.